ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலை ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நாலு டேபிள் கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணாதான் நாட்டுக்கோழிக்கு வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். அதில் நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேன். ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப்பு ஒரு கப் சைஸ்க்கு இருக்கும், அவ்வளோ சின்ன வெங்காயம் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூனும் சோம்பும் ஒரு டேபிள் ஸ்பூனும் போட்டு வெங்காயம் நல்லா வணங்கணும். அது வரைக்கும் நல்லா வணக்கிக்கணும். இப்போ நம்ம வந்து அரை இது போட்டிருக்கோம்னா அதில் ஆஃப் வரணும். அவ்வளோ இதுக்கு வெங்காயம் வந்து நல்லா வணங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வணக்கிக்கலாம். கசகசா வந்து ஆஃப் டேபிள் ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, அனாசி பூ அதுவும் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நீங்கள் நல்லா எல்லாம் நல்லா வணங்கி வரட்டும். அது வரைக்கும் நீங்கள் அடுப்பில் நல்லா வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு கைப்பிடி வந்து முந்திரி பருப்பும் ரெண்டு ஏலக்காவும் அது கூட சேர்த்துருக்கேன். இதுவும் இது கூட சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இது நல்லா வணங்கி வரட்டும். நான் ரெண்டு தக்காளி வந்து எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நான் மீடியம் சைஸாக இருந்ததுனால நான் ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. புதினா கொஞ்சமும் கொத்தமல்லி தழை கொஞ்சமும் இது கூட சேர்த்து நான் நல்லா வணக்கிக்கிறேன். இது நல்லா வணங்கி வரட்டும். நம்ம தேங்காவை வந்து எடுத்து நல்லா திருகி வச்சிருக்கேன். நான் வந்து ஒரு ஆஃப் தேங்காய் வந்து இதுல ஒரு ஒரு அரைமுடி தேங்காவை வந்து திருவி இது கூட நான் சேர்த்துருக்கேன். அதையும் இது கூட போட்டு நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நீங்க வணக்கிக்கோங்க. தேங்காவும் நல்லா வணங்கட்டும். நான் எல்லாமே நல்லா வணங்கி வரட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஃபுல்லாக வணக்கி வணக்கிக்கிட்டே இருங்க. ஏன்னா தேங்காய் இப்போ தானே போட்டிருக்கோம், தேங்காவும் கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரட்டும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடியையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. பிடிக்காம கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ குக்கர் எடுத்துக்கிட்டு குக்கரில் வந்து ஒரு நான் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த நல்லெண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் நான் நாட்டுக்கோழியை வந்து ஒரு ஒரு கிலோ எடுத்து அதை மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா கழுவி ஒரு ரெண்டு மூணு தடவை நான் அதை கழுவி எடுத்து அதுக்கப்புறம் இது கூட குக்கரில் நம்ம சேர்த்துருக்கேன்.
இன்னும் மஞ்சள் பொடி போட்டு கழுவணும் நாட்டுக்கோழியை. மஞ்சள் பொடியும் உப்பு போட்டு கழுவுனா அது அவ்வளோவா ஸ்மெல் வராது உங்களுக்கு. அதனால நீங்களும் மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல, வணக்கி வச்சிருந்தோம்ல, அதுல இருந்து ஒரு கரண்டி எடுத்து இந்த நாட்டுக்கோழி கூட சேர்ந்து நீங்க நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுதான் டிப் நம்பர் ஒன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் மசாலா வந்து நல்லா இந்த நாட்டுக்கோழி சிக்கன்ல வந்து நல்லா இறங்கும். இது கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் நீங்க சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. அந்த உப்பு, மசால் பொடி, மிளகாய் பொடி, அந்த கிரேவி எல்லாமே நல்லா ஒன்னோட ஒன்று கலந்து வரட்டும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து இந்த கறி மூழ்கிற லெவல் மட்டும் தண்ணி ஊத்துங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். இந்த கறி மூழ்கிற லெவலுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ தேவையான அளவு தண்ணி மட்டும் நீங்க ஊற்றி நீங்க எட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நாட்டுக்கோழி வந்து வேகமா வேகாது. அதனால நான் ஊற்றிட்டு மூடி வச்சு குக்கர்ல வந்து எட்டு விசில் விட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம குழம்ப வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கங்க. கருவேப்பிலை போட்டிருக்கேன், நீங்க ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பிரியாணி சைஸ், பிரியாணிக்கு கட் பண்ற மாதிரி நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இது கூட நான் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வணங்கி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா நாட்டுக்கோழிக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா தூக்கலாக போடணும். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், மூணுல இருந்து நீங்க நாலு டேபிள் ஸ்பூன் கூட நீங்க போட்டுக்கலாம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டையும் விழுதா பேஸ்ட் பண்ணி நான் வந்து இது கூட சேர்த்துருக்கேன். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம ரெண்டு ரெண்டு நிமிஷத்துல இருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நீங்க வணக்கி விட்டுக்கோங்க நல்லா. இப்ப பாருங்க, அந்த ஆயில் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை வந்து இது கூட நம்ம எல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலா கிரேவிக்கு தான் வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பு சேர்ப்போம். ஆனா இப்போ வந்து நாட்டுக்கோழிக்கும் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து நம்ம வந்து இது பண்ணதுனால கிரேவி வந்து நம்மளுக்கு நல்லா, குழம்பு வந்து நம்ம கொஞ்சம் லைட்டா திக்காவும் டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
இது கூட நான் குழம்பு வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மசாலா பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூனும் சிக்கன் கிரேவி பொடி ஒரு டேபிள் ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். இப்போ நான் எட்டு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி தான் வெந்து வந்திருந்தது. ஒரு பீஸ் எடுத்து நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் குழம்புல சேர்த்துக்கோங்க. வேகலைன்னா இன்னொரு ரெண்டு விசிலும் விடுங்க. நல்லா வேகாத போது நீங்கள் அப்படியே சேர்த்துக்கிட்டா நம்மளுக்கு அவ்வளோவா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது, குழந்தைங்களுக்கும் நம்ம கொடுக்க முடியாது. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா குக் பண்ணிக்கலாம். அந்த ஆயிலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சம் லைட் தண்ணியாக வச்சு நம்ம அதை எடுத்தும் நம்ம குழந்தைங்க நம்ம எல்லாருமே குடிச்சிக்கலாம். சளிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஃபைனலாக எனக்கு இந்த மாதிரி தான் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே ஒரு ரெஸ்டாரண்ட்ஸில் போய் நம்ம சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது எங்களுக்கு.
நான் மேல.